நண்பர்கள் அனைவருக்கும் ஜெய்பீம், நமோ புத்தாயா. மீண்டும் உங்கள் அனைவரிடத்திலும் doctor Baba Saheb Ambedkar F M Tamil இந்த யூடியூப் சேனல் வழியாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது புத்தரும் அவர் தம்மமும் நூல் வாசிப்பு பதிவு பதிமூன்று. அதுக்கு முன்னாடி போன வீடியோவில், போன புத்தா அண்ட் his தம்மா வீடியோவில் எனக்கு சில உதவிகள் வேணும் அப்படின்னு உங்ககிட்ட கேட்டிருந்தேன். சில பண உதவிகள் செய்ய வேண்டும் என்று உங்களிடத்தில் அன்பு கோரிக்கை வைத்திருந்தேன். அதை மதித்து திரு திருச்சியை சார்ந்த திரு டாக்டர் ராஜவர்தன் அவர்கள் எனக்கு ஃபோன் பண்ணி என்னுடைய வீடியோஸ் எப்படி இருக்குது, இதை நான் எப்படி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத கருத்தையெல்லாம் பகிர்ந்துக்கிட்டு என்னை மிகவும் பாராட்டி என்னை ஒரு மிகப்பெரிய உற்சாகத்துக்கு ஆழ்த்தினார். அது மட்டும் இல்லாமல் நான் என்னுடைய கோரிக்கைக்கு இணங்க எனக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாயை அன்பளிப்பாகவும் வழங்கினார். இது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தையும் தொடர்ந்து இந்த பணியை நான் செய்வதற்கு மிகப்பெரிய ஆர்வத்தையும் எனக்கு உருவாக்கி இருக்கிறது. நண்பர்களே, தொடர்ந்து நமது வீடியோக்களை முழுமையாக பாருங்கள். உங்களால் முடிந்த பண உதவியை எனக்கு செய்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வீடியோவை ஸ்பான்சர் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் ஸ்பான்சர் பண்ணலாம். Buddha and his Dhamma video ஒரு வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு ஆயிரம் ரூபாய் நிர்ணயித்திருக்கிறேன். அதுக்கப்புறம் வால்யூம்ஸை ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு இன்னும் சரியான கணக்கீடுகள் போட முடியல. அது வால்யூம்ஸ் எல்லாமே கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும், ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. சின்ன சின்னதாக பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன் அந்த வீடியோவை. அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது அதை டிசைன் பண்ணுறதுக்கு. தொடர்ந்து புத்தா அண்ட் his தம்மாவை பார்ப்போம்.
புத்தரும் அவர் தம்மமும் நூல் வாசிப்பு பதிவு பதிமூன்று. கௌதமரின் பதில். முற்றம். உலகியல் பூசலால் காயப்பட்டு அமைதியை அடைய விரும்பி நான் வந்திருக்கிறேன். உலகத் துன்பம் எத்தனை வருத்தினும் மூவுலக பேரரசை ஏற்க ஒப்புக்கொள்ள மாட்டேன். மானுடர்க்கிடையே இருந்து ஒரு சிறிதும் விலக மாட்டேன். தாங்கள் என்னிடம் யாது கூறினீர்களோ ஓ அரசே, மனிதனின் அந்த முழு தேடலுக்குரிய உயர்ந்த மூன்று லட்சியங்கள் என கூறினீர்களே, அவை மூன்றும் அழியக்கூடியவை, மேலும் திருப்தி அளிக்காதவை. நான் விரும்பத்தக்கதாய் கருதுவதை தாங்கள் துன்பம் என்கிறீர்கள். தாங்கள் கூறினீர்களே, முதுமை வரும் வரை காத்திருங்கள், ஏனெனில் இளமை எப்போதும் மாறுதலுக்குரியது என்று. இந்த முடிவின் குறைபாடு தன்னளவில் நிச்சயமற்றது. ஏனெனில் முதுமை தீர்மானிக்க முடியாததாய் இருக்கலாம், இளமை உறுதியாய் இருக்கலாம்.
ஆயினும் காலம் உலகை அதன் வெவ்வேறு நிலையில் தம் ஆளுகைக்குள் ஈர்க்கும் கலையில் வல்லமை மிக்கதாய் உள்ளமையால், அமைதியை விரும்பும் அறிஞன் ஒருவன் எப்போது மரணம் நிகழும் என்று அறியாதிருக்கையில் அவன் எப்படி முதுமைக்காக காத்திருக்க முடியும்? முதுமையை தன் வில்லாயுதமாய், நோய்களை தன் பரந்த அம்புகளாய் கொண்டு தம் முடிவெனும் வனத்துக்குள் விரையும் உயிர்களை தாக்குவதற்கு தயாராய் வேட்டைக்காரன் போல் மரணம் நிற்கும்போது யார் ஒருவனிடமும் எப்படி வாழ்க்கை நீட்டிப்பின் விருப்பம் நிலவும்? தம் உள்ள உணர்வெல்லாம் இரக்கமானதாயிருப்பின் ஒருவன் இளமகனாயினும் முதியவனாயினும் குழந்தையே ஆயினும் அறவோரின் பாதையை அணைத்து ஆர்வ சுறுசுறுப்புடன் ஏற்பது பொருத்தமானதே ஆகும். தாங்கள் கூறினீர்களே, மதத்திற்கான யாகங்களில் ஊக்கம் கொள்ளுங்கள், அவையே தங்கள் குலமரபுக்குரியதும் பெருமைமிகு நன்மை பயப்பதும் ஆகும் என்று. வாழ்க அவ்வகை யாகங்கள். பிறவற்றிற்கு துன்பம் தந்து பெறப்படும் அத்தகைய நன்மைகளில் எனக்கு நாட்டமில்லை. எதிர்கால விருப்பை நிறைவேற்றிக் கொள்வதற்காக ஒரு நிகரற்ற உயிரை கொல்வது கருணையுள்ள நல்லிதயம் கொண்ட மனிதனுக்கு நினைத்து பார்க்கவே முடியாத செயல். அந்த யாகத்தின் பலன் நிலையானதாயிருப்பினும் கூட. வேறு விதமான ஒழுக்க விதிமுறைகளில், அதாவது தன்னடக்கம், ஒழுக்க வாழ்முறை, முழுமையாய் பற்றற்றிருத்தல் ஆகியவற்றில் உண்மை மதமேதும் உள்ளடங்கி இல்லையாயினும் கூட, யாக விதிகளை பின்பற்றி ஒரு கொலையினால் மட்டுமே பெறக்கூடிய உயர் பரிசுகளை பெற முனைவது நன்றாகாதே. ஒரு மனிதன் இவ்வுலகில் வாழும்போதே அடுத்த உயிருக்கு துன்பம் தந்து அதனால் பெறும் இன்பம் அறிவும் பரிவும் உள்ள இதயத்திற்கு அருவருப்பானதெனில், நம் பார்வைக்கே புலப்படாத அடுத்த உலக வாழ்வுக்காக அவ்வாறு செய்வது எத்தனை அதிக அருவருப்பாயிருக்கும்.
மறு உலக பரிசுக்காக எந்த செயல்பாட்டு முறையிலும் ஈடுபட என்னை தூண்ட முடியாது. ஓ அரசே, என் மனம் மறுபிறப்பில் மகிழ்ச்சி கொள்ளவில்லை. இச்செயல் யாவும் நிச்சயமற்றவை, தம் செயற்பாட்டு திசையில் திரிந்து போபவை. மேகத்திலிருந்து பொழியும் மழையால் அடித்து வீழ்த்தப்படும் தாவரங்களைப் போல. கட்டிய கைகளுடன் பதிலுரைத்தார் மன்னர். தாங்கள் தங்கள் விருப்பை தடையின்றி அடையுங்கள். தாங்கள் அடைய வேண்டிய அனைத்தையும் அடைந்த பின் என்பால் தாங்கள் தங்கள் பரிவினை பொழிதல் வேண்டும். மீண்டும் தம்மை வந்து சந்திப்பதாக கௌதமர் கூறிய உறுதிமொழியை பெற்ற பின் மாமன்னர் தம் அரசவை உறுப்பினர்களை அழைத்து கொண்டு தம் அரண்மனைக்கு திரும்பினார். சமாதான செய்திகள். கௌதமர் ராஜகிரகத்தில் தங்கியிருந்தபோது அவர் தமக்கென அமைத்திருந்த குடில் அருகே குடில்கள் அமைத்திருந்த வேறு ஐந்து பரிவிராஜர்கள் வந்தனர். இந்த பரிவிராஜகர்கள் ஐவரும் குந்தினியர், அஸ்வஜித், காசியப்பர், காசியப்பர் மகாநாமர் மற்றும் பாதுகர் ஆகியோர் ஆவர். கௌதமரின் தோற்றத்தினால் அவர்கள் கவரப்பட்டிருந்ததால் இவரை பரிவிராஜ்யம் ஏற்க செய்தது என்னவாக இருக்கும் என்று வியந்தனர். இதை பற்றி மன்னர் பிம்பிசாரர் அவரை வினவியது போலவே அவர்களும் வினவினர். தான் பரிவிராஜ்யம் ஏற்கும்படி நேர்ந்த சூழ்நிலைகளை அவர் விளக்கி கூறியதும் அவர்கள் கூறினர், நாங்கள் இவற்றை கேள்விப்பட்டோம். ஆனால் நீங்கள் வெளியேறிய பின் என்ன நடந்தது என்று தாங்கள் அறிவீர்களா? அவர்கள் வினவினர். சித்தார்த்தர் கூறினார், இல்லை. அவர் கபிலவஸ்துவை விட்டு வெளியேறிய பின் கோலியர்கள் மேல் போர் தொடுப்பதற்கு எதிராக சாக்கியர்கள் மத்தியில் மிகப்பெரிய கிளர்ச்சி தோன்றியது என்று அவர்கள் கூறினர். ஆண்களும் பெண்களும் சிறுவர்களும் சிறுமியர்களும் கொடிகளை ஏந்தி கோலியர்கள் எங்கள் சகோதரர்கள் என்றும் ஒரு சகோதரன் மற்றொரு சகோதரனோடு சண்டையிடுதல் தவறு என்றும் சித்தார்த்த கௌதமர் நாடு கடத்தப்பட்டதை நினையுங்கள் என்றும் கோஷமிட்டவாறு நடத்தும் ஆர்ப்பாட்டங்களும் ஊர்வலங்களும் அங்கே நடைபெற்றன. இந்த கிளர்ச்சியின் விளைவாக சாக்கிய சங்கம் இப்பிரச்சனையை மீண்டும் பரிசீலிப்பதற்காக ஒரு கூட்டம் கூட்ட வேண்டியதாயிற்று. இம்முறை கோலியர்களுடன் ஒத்துப்போவதே பெரும்பான்மையினரின் முடிவாயிருந்தது. சாக்கியர்கள் ஐவரை தம் பிரதிநிதிகளாய் தேர்வு செய்து கோலியர்களுடன் சமாதானம் பேச செய்வது என்று சங்கம் முடிவு செய்தது. இதை கேள்வியுற்ற கோலியர்கள் மிகவும் மகிழ்ந்தனர். அவர்களும் சாக்கிய பிரதிநிதிகளோடு சமாதானம் பேச கோலியர்கள் ஐவரை தேர்வு செய்தனர். இரு பக்கத்து பிரதிநிதிகளும் சந்தித்து பேசி ரோஹிணி ஆற்றின் நீரை பகிர்வது பற்றி எழும் ஒவ்வொரு சச்சரவையும் தீர்ப்பதற்கு அதிகாரமுள்ள நிலையான நடுவர் மன்றம் ஒன்றை அமைப்பதென்றும், அம்மன்றம் எடுக்கும் எந்த முடிவுக்கும் இரு தரப்பும் கட்டுப்பட வேண்டும் என்றும் ஒப்புக்கொண்டார்கள். பயமுறுத்தப்பட்ட போர் இவ்வாறாக சமாதானத்தில் முடிந்தது. கபிலவஸ்துவில் நிகழ்ந்தவற்றை கௌதமருக்கு தெரிவித்த பின் பரிவிராஜகர்கள் கூறினர், இப்போது தாங்கள் பரிவிராஜராக தொடர வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. தாங்கள் ஏன் வீட்டிற்கு சென்று தங்கள் குடும்பத்துடன் கூடிவிடக்கூடாது? சித்தார்த்தர் கூறினார், இந்த நற்செய்தியை பெற்றதால் நான் மிகவும் மகிழ்கிறேன். இது எனக்கு ஓர் வெற்றிதான். ஆனாலும் நான் வீட்டிற்கு திரும்பப் போவதில்லை. நான் அப்படி செய்யக்கூடாது. நான் பரிவிராஜகத்தை தொடர்ந்தே ஆக வேண்டும். அந்த பரிவிராஜர்களின் அடுத்த நடவடிக்கை என்னவென கௌதமர் வினவினார். அவர்கள் பதிலுரைத்தனர், நாங்கள் தவம் மேற்கொள்வதென முடிவெடுத்திருக்கிறோம். தாங்கள் ஏன் எங்களுடன் இணைந்து கொள்ளக்கூடாது? சித்தார்த்த கௌதமர் கூறினார், அது அவ்வாறு இருப்பினும் நான் பிற வழிகளை முதலில் பரிசீலித்தாக வேண்டும். பிறகு பரிவிராஜர்கள் ஐவரும் வெளிச்சென்றனர். பிரச்சனையின் புதிய தோற்றம். கோலியர்களும் சாக்கியர்களும் சமாதானம் செய்து கொண்டதாக பரிவிராஜகர் ஐவரால் கொண்டுவரப்பட்ட செய்தி கௌதமருக்கு ஓர் சிக்கலை ஏற்படுத்திவிட்டது. தனியாக விடப்பட்ட அவர் தன் நிலை பற்றியும் பரிவிராஜத்தை தொடர இன்னும் சரியான காரணமுள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளவும் சிந்திக்க தலைப்பட்டார். அவர் ஏன் தம் மக்களை விட்டு வந்தார்? அவர் தன்னையே வினவிக்கொண்டார்.
அவர் போரை எதிர்த்ததால் தான் வீட்டை விட்டு வெளியேறினார். இப்போது போர் இல்லையென்றான பின் இன்னும் எனக்குள்ள பிரச்சனைதான் என்ன? போர் முடிவுற்றதாலேயே என் பிரச்சனைகளும் முடிவுற்று விட்டனவா? ஆழ்ந்த சிந்தனையில் அவ்வாறில்லை என்று எண்ணினார். போர் பிரச்சனை சமரசத்தில் ஒரு முரண்பாடு பற்றிய பிரச்சனை. அது ஒரு பெரிய பிரச்சனையின் ஒரு பகுதி மட்டுமே. இந்த போர் முரண்பாடு என்பது மன்னர்களுக்கிடையிலும் ராஜ்யங்களுக்கிடையிலும் மட்டுமே இல்லாமல் பிரபுகளுக்கும் பிராமணர்களுக்கிடையிலும் இல்லறத்தாரிடையிலும் தாய் சேய்களுக்கிடையிலும் சேய்க்கும் தாய்க்கும் இடையிலும் தந்தைக்கும் மகனுக்கும் இடையிலும் சகோதரி சகோதரர்களுக்கிடையிலும் இணை துணையவர்களுக்கிடையிலும் கூட எப்போதும் நிலவி கொண்டுள்ளது. நாடுகளுக்குள் முரண்பாடென்பது எப்போதேனும் நிகழ்வது. ஆனால் வர்க்கங்களுக்கிடையில் முரண்பாடென்பது மாறாதது, நினைவில் நிலைப்பது. உலகில் அனைத்து துன்பங்களுக்கும் துயருறுதலுக்கும் இதுவே ஆணிவேரானது. நான் போர் காரணமாக வீட்டை விட்டு வந்தது உண்மைதான். ஆனால் சாக்கியருக்கும் கோலியருக்கும் இடையேயான போர் முடிவுற்ற ஒன்றாகிவிட்டதனாலேயே நான் வீடு திரும்ப முடியாது. இப்போது என் பிரச்சனை விரிவாகிவிட்டதாய் நான் காண்கிறேன். இந்த சமூக முரண்பாட்டு பிரச்சனைக்கு நான் தீர்வு கண்டாக வேண்டும். ஏற்கனவே நிலைப்பட்டுள்ள தத்துவங்கள் இந்த பிரச்சனைக்கு எவ்வளவு தூரம் தீர்வளித்திருக்கின்றன? அவரால் சமூக தத்துவங்கள் ஒவ்வொன்றையும் ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஒவ்வொன்றையும் தானே பரிசோதித்து பார்த்து விடுவது என்று அவர் முடிவெடுத்தார்.
இந்த வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். மகிழ்ச்சி. தொடர்ந்து டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் புத்தரும் அவர் தம்மமும் நூல் வாசிப்புகளை கேட்போம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோஸ் பற்றின கருத்துக்களை கமெண்ட் பகுதியில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களோட வழியில் செயல்படுவோம். நம் சமுதாய விடுதலையை அடைவோம். ஜெய் பீம், நமோ புத்தாயா.